Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம மகாபெரிவா மகிமையில் ஒரு பக்தர், நாம் ஏன் நாள்தோறும் ஸ்நானம் செய்ய வேண்டும், மடி ஆச்சாரம் விரதம் உபவாசம் என்றெல்லாம் கடைபிடிக்கணும், நெற்றிக்கு எதற்காக திலகம் வைத்து கொள்ளணும், யோகிகள் திருநீறிட்டு கொண்டார்களா, நாமம் போட்டு கொண்டார்களா என்று பெரியவாளிடம் துடுக்குத்தனமாக கேள்வி கேட்டார். அதற்கு பெரியவா சொன்ன பதிலையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். சில யோகிகள் சித்த புருஷர்கள் பல காலம் வரை ஸ்நானம் செய்வதில்லை, ஜபம் தவம் செய்வதில்லை, ஆகார நியமங்களும் கிடையாது. ஆனால் அவர்கள் பல அமானுஷ்யமான காரியங்களை செய்து காட்டி நம்மை பிரமிக்க வைக்கிறார்கள். செப்பிடு வித்தை மாதிரி வெறும் பொய்த்தோற்றம் இல்லை. அப்படி இருக்க நாம் ஏன் நாள்தோறும் ஸ்நானம் செய்ய வேண்டும், மடியாச்சாரம் விரதம் உபவாசம் என்றெல்லாம் கடைப்பிடிக்கணும், நெற்றிக்கு எதற்காக திலகம் வைத்து கொள்ளணும், யோகிகள் திருநீறிட்டு கொண்டார்களா, நாமம் போட்டு கொண்டார்களா? இத்தகைய குறும்புத்தனமான கேள்விகளை கேட்டார் ஒருவர். பெரியவாள் பார்வையை எங்கெல்லாமோ மெல்ல மெதுவாக செலுத்திவிட்டு கிட்டத்துக்கு வந்தார்கள். சந்தியாவந்தனம் செய்யும்போது அசாவாதித்யோ பிரம்மா பிரம்மைவாகமஸ்மி என்கிறோம். அதாவது நமக்குள்ளே பகவான் இருக்கிறார், நான் பரபிரம்ம வஸ்துவாக இருக்கிறேன் என்கிறோம். பகவான் இருக்கிற இடம் பவித்திரமாக இருக்க வேண்டாமா? அதனால்தான் ஸ்நானம், சந்தியை, தேவதார்ச்சனம் முதலியன ஏற்பட்டிருக்கு. ஆனால் ஈஸ்வர தன்மையை அடைந்துவிட்ட மகா புருஷர்களுக்கு சித்த சுத்தி ஏற்பட்டு விட்டதால் ஸ்நானம், ஜபம், ஆச்சாரம் போன்றவை எதுவும் தேவையில்லை என்று பெரியவா பதிலளித்தார். உடன் கேள்வி கேட்டவர் முற்றிலும் சந்தேகம் நீங்கியவராய் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு போனார். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய மகா பெரியவா மகிமைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.